வேற யாராவது இந்த லெட்டருக்கு ரீக்ரியேட் பண்ண விரும்புறீங்களா?
நான் ப்ரொப்போஸ் பண்ணும்போது வண்டி போட்டு நடு ரோட்ல ஒரு புளிய மரத்துக்கிட்ட ஓரமாக ஒதுங்கி பைக்கில் நின்று ஃபோன் பேசிகிட்டு இருந்தாரு. இப்போலாம் கையில் என்கிட்ட காசு இல்லை. இப்போ என்ன பண்ணுறது, ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு ரோஸாக வாங்கிட்டு வந்து, ரெட் கலர் ரோஸாக வாங்கிட்டு வந்து கலெக்ட் பண்ணி நான் அவளுக்கு அவ்வளோ அழகாக மண்டி போட்டு கொடுத்துட்ருக்கேன். அவங்க இப்படி ஃபோன் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே தூக்கி போட்டார்.
தூக்கி போட்டதுக்கப்புறம் அதை எப்படி நீங்கள் திரும்ப ஓகே பண்ணீங்க?
எனக்கு பிடிக்கும் சார், என் கருவாவை எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
யூஸ்வலாக பையன் தான் பொண்ணுக்கு மண்டி போட்டு கொடுப்பாங்க, நீங்கள் அதை ரிவர்ஸ் பண்ணி
என்ன பண்ணுறது, love ஆகி போச்சு.
வாங்க. பொம்பளை புள்ள நடு ரோட்டில் யார் போகிறாங்க வராங்களா கவலை இல்லாமல் வண்டியை போட்டு பையனுக்கு ஒரு லவ்வை சொல்லியிருக்குது. உங்களுக்கு பிடிச்சது என்ன வேணும்? மல்லிகைப்பூ வேணுமா? ரோஜா பூ வேணுமா?
நீ திரும்பி நின்னுக்கிறியா? I love you தான் சொல்ல வருது, வேற எதுவும் வர மாட்டேங்குது டக்குன்னு. I love you
சொல்றதுக்கு இவ்வளோ நேரம். Thank you கருவா.
ஏதாவது சொல்லிடலான்னு பார்க்குறேன், வர மாட்டேங்குது.
நீங்கள் அவருக்கு இப்போ ப்ரப்போஸ் பண்ணுறதா இருந்தால் எப்படி பண்ணுவீங்க?
எனக்கு அப்பா இல்லைன்னு உனக்கு தெரியும். எங்கள் அப்பா இல்லாத இடத்த நீ கரெக்டாக பண்ணுறேன்னு எனக்கு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. எங்கள் அப்பா ஸ்தானத்துல இருந்து நீ என்னை நல்லா பார்த்துக்கிற, என்னையும் சரி என் பிள்ளையும் சரி. நான் அங்கே எங்கள் வீட்டை விட்டு வந்ததுலேருந்து அன்னிலேருந்து இன்ன முடிக்க என்னை நீ நல்லா பார்த்துட்டு இருக்க. அதுக்காக love you Karuva.
Love you too.